ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. நாம் ஏழாம் திருமொழியில் இருக்கிறோம். கண்ணனது பிள்ளைகால பிள்ளை பிராயத்தில் செய்த சேஷ்டிதங்களை காண முடியாத தேவகி வருந்துகின்ற பாசுரங்கள் இவை. இந்த பாசுரம் எட்டாவது பாசுரம் இப்படி இருக்கு பாருங்க. இந்த பாசுரம் ஒரு உயர்வான பாசுரம், உங்களுக்கே புரியும். இப்போ முழுதும் வெண்ணெய் அளைந்து தொட்டுண்ணும் முகிழ் இளஞ்சிறு தாமரை கையும் எழில்கொள் தாம்பு கொண்டடிப்பதற்கு எழ்கும் நிறையும் வெண்தயிர் தோய்ந்த செவ்வாயும் அழுகையும் அஞ்சி நோக்கும் அந்நோக்கும் அணிகொள் செஞ்சிறுபாய் நெளிப்பதுவும் தொழுகையும் இவை கண்ட யசோதை தொல்லை இன்பத்து இறுதி கண்டாளே. முழுதும் வெண்ணெய் அளைந்து தொட்டுண்ணும் முகிழ் இளஞ்சிறு தாமரை கையும் எழில்கொள் தாம்பு கொண்டடிப்பதற்கு எழ்கும் எழ்கு நிலையும் வெண்தயிர் தோய்ந்த செவ்வாயும் அழுகையும் அஞ்சி நோக்கும் அந்நோக்கும் அழிகொள் செஞ்சிறுவாய் நெளிப்பதுவும் தொழுகையும் இவை கண்ட யசோதை தொல்லை இன்பத்து இறுதி கண்டாளே. கண்ணன் வெண்ணெய் திருடி சாப்பிட்ட அந்த சுச்சுவேஷனை கற்பனை பண்ணிக்கோங்க. கண்ணன் மாட்டின்ட்டான். வெண்ணெய் முழுதும் வெண்ணெய் அடைந்து தொட்டுண்ணும். அவர் சொல்கிற திருமங்கையாழ்வார் சொல்கிற தாரார் நெடுந்தோள்கள் உள்ளளவும் கை நீட்டி ஆறாத வெண்ணெய் விழுங்கி அப்படின்னு திருமங்கையாழ்வார் சிறிய திருமடலில் சொல்லுவார். அதே மாதிரி தான் வெண்ணெய் முழுதும் வெண்ணெய் அடைந்து தொட்டுண்ணும் முகிழ் இளஞ்சிறு தாமரை கையும், முகிழ் மலர்ந்த மெல்லிசான தாமரை போன்ற கண்ட கையாம் பெருமாளுக்கு. அது முழுக்க வெண்ணெய் இருக்குது, கற்பனை பண்ணிக்கோங்க. முழுதும் வெண்ணெய் அடைந்து தொட்டுண்ணும் முகிழ் இளஞ்சிறு தாமரை கையும். இதை பார்த்த உடனே அடிக்க வந்துட்டான் யசோதை. எழில்கொள் தாம்பு கொண்டடிப்பதற்கு. யசோதை இந்த சீனை பார்த்துட்டு தாம்பாலே அடிக்க வந்தா. எழில்கொள் தாம்பு, தாம்பு கயிறு, எதை வச்சுட்டு தயிர் கடைவாளோ அந்த தாம்பு, அதை அடிக்கிறதுக்கோசரம் வந்தா. எழில்கொள் தாம்பு கொண்டடிப்பதற்கு எழ்கு நிலையும்.
எழுகு நிலையும், எழுகும் இல்லை தப்பாக இருக்குது, எழுகு நிலையும் பயந்த சுபாவம். கண்ணன் பயப்படுறான், ஐயோ யசோதை அடிச்சிருவாளோ அம்மா அடிச்சிருவாளோன்னு அந்த எழுகு நிலையும். அப்படி கண்ணை உத்து பார்க்குற யசோதை வெண்தயிர் தோய்ந்த செவ்வாயும், கையில் வெண்ணெய், சிவந்த வாயில் தயிர், தோய்த்த தயிர், எப்படிலாம் கற்பனை பண்ணுவோம். வெண்தயிர் தோய்ந்த செவ்வாயும் அழுகையும், பயந்துட்டு அழறது குழந்தை. அஞ்சி நோக்கும் அந்நோக்கும், பயந்துண்டு பார்க்கிற அந்த பார்வை. அஞ்சி நோக்கும் அந்நோக்கும் அணிகொள் செஞ்சிருவாய் நெளிப்பதுவும். அம்மாவை திட்டுறது குழந்தை, ஆனால் இறஞ்சி திட்ட முடியாது, சின்ன உதட அசைச்சு ஏதோ பண்ணுறது செய்கை. அணிகொள் செஞ்சிருவாய் நெளிப்பதுவும், இந்த உதட்டை வந்து இப்படி இப்படி நெளிக்கிறது, இது இன்னும் வேறு மாதிரி கூட அர்த்தம் பண்ணியிருக்கலாம். அழுகையும் அஞ்சி நோக்கும் அந்நோக்கும், யசோதை தன்னை பார்க்குற போது அது பயப்படுற மாதிரி காமிக்கிறது. அதுக்கப்புறம் யசோதை அந்த பக்கம் எங்கேயா திரும்பியிருந்தால் அணிகொள் செஞ்சிருவாய் நெளிப்பதுவும், யசோதை வேறு கண்ணனை பார்க்காத வேறு பக்கம் திரும்பி இருக்கிற போது அந்த வாயினால் யசோதையை பற்றி ஏதோ செய்கை பண்ணுறது எளப்பமாக, ஏமாற்றிட்டேன் பற்றியா அப்படி ஏதோ அப்படி கூட புரிஞ்சுக்கலாம் நம்ம. அணிகொள் செஞ்சிருவாய் நெளிப்பதுவும் தொழுகையும், அம்மா நான் இனிமேல் திருடவே மாட்டேன் இப்படின்னு யசோதையை தொழுவானான் கண்ணன். இவை கண்ட அசோதை, இவற்றையெல்லாம் பார்த்த அசோதை இருக்கிறாளே அவள் தொல்லை இன்பத்து இறுதி கண்டாளே. தொல்லை இன்பம், தொல்லைங்கிறது பரமானந்தம், ஆனந்தம், பரமானந்தத்துக்கு தமிழ் தொல்லை இன்பத்து இறுதி கண்டாளே. இந்த இன்ப பரமானந்தத்தின் எல்லையை கண்டாள் யசோதை. நான் பார்க்கலன்னு சொல்லலை, ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்குது அந்த வருத்தம். கவனிச்சாலும் இந்த பாசுரத்தில் நான் அது பெற்றிலேன், ஒன்று அது மாதிரி பார்க்கல அப்படின்லாம் போன பாசுரங்கள் வரலையும் வருத்தப்பட்டிருந்த தேவகிக்கு இந்த பாசுரத்தில் தொல்லை இன்பத்தின் இறுதி கண்டாளே யசோதை அப்படின்னு நிறுத்திட்டு இருந்த பாசுரத்தை படிக்க முடியும்னு நினைக்கிறேன். முழுதும் வெண்ணெய் அளைந்து தொட்டுண்ணும் முகிழ் இளஞ்சிறு தாமரை கையும் எழில்கொள் தாம்பு கொண்டடிப்பதற்கு எள்கு நிலையும் வெண்தயிர் தோய்ந்த செவ்வாயும் அழுகையும் அஞ்சி நோக்கும் மண்ணோக்கும் அணிகொள் செஞ்சிருவாய் நெளிப்பதுவும் தொழுகையும் இவை கண்ட அசோதை தொல்லை இன்பத்து இறுதி கண்டாளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.